ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கு அத்தங்க மற்றும் வெளி எப்படி இருக்குன்னா பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்பிடி சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபது ஒரு கிராமுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு சவரனுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நவரத்தின்படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னா பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறஞ்சிருக்குங்க